தமிழகம் முழுவதிலும் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி மற்றும் கள்ளர் துவக்கப்பள்ளிகளில் தொகுப்பூதிய அடிப்படையில் துப்புரவு பணியாளர்கள் வேலை பார்க்கின்றனர். இவர்களுக்கு மாத சம்பளம் 1000 ரூபாய். தினமும் 3 மணி நேரம் பள்ளிகளில் துப்புரவு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். கஷ்டப்படும் தூய்மை பணியாளர்களுக்கு மாத சம்பளம் என்பது எட்டாக்கனியாக உள்ளது. கடந்த 2024 ஆண்டு ஜூன் முதல் அக்டோபர் வரை 5 மாத சம்பளம் வழங்கவில்லை. பாதிக்கப்பட்ட பணியாளர்கள் பலகட்ட போராட்டங்களை நடத்தினர். அதைத் தொடர்ந்து 2024 ஆண்டு ஜூன் முதல் ஆகஸ்ட் வரை 3 மாத சம்பளம் தலா 3000 ரூபாய் வழங்கப்பட்டது. அதன்பின் 2024 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரை 4 மாத சம்பளம் வழங்கவில்லை. பொங்கலையொட்டி பணம் இல்லாமல் தூய்மை பணியாளர்கள் தங்களின் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினருடன் கஷ்ட ஜீவனம் நடத்தி வருகின்றனர். அவர்களுக்கு மாத சம்பளம் வெறும் 1000 ரூபாய் கூட வழங்க முடியாமல் அரசின் கஜானா காலியாகிவிட்டதா அல்லது அரசு நிதி திவாலாகி விட்டதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. எல்லோருக்குமான அரசுதான் விடியல் அரசு என்று மூச்சுக்கு 300 முறை அளந்துவிடும் திமுக அரசு அப்பாவி பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளத்தை கூட தரவில்லை. இதனால் வெறுத்து போன துப்புரவு பணியாளர்கள் இந்த ஆண்டு பொங்கலை கருப்பு பொங்கலாக கருதி வீட்டில் முடங்கினர். பொங்கல் முடிந்த நிலையில் 4 மாத சம்பளம் தலா 4000 மற்றும் பொங்கல் போனஸ் என கூடுதல் தொகையை வழங்க வேண்டும் என எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இனிவரும் காலங்களில் விலைவாசிக்கு ஏற்ப மாத சம்பளத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.